அடுத்த தலைமுறையினருக்கும் பலனளிக்கும் பல நல்ல திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வருவதாக சட்டப்பேரவையில் உறுப்பினர்கள் பாராட்டு தெரிவித்தனர். சட்டப்பேரவையில் இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது பேசிய அஇஅதிமுக உறுப்பினர் திரு வெற்றிவேல், அடுத்த தலைமுறையினருக்கும் பயன் அளிக்கும் பல நல்ல திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெய ஜெயலலிதா செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.
அவர்களின் ஒவ்வொரு திட்டமும் தமிழக மக்களின் தலைமுறைகளுக்கு பயன் தரும் தொலைநோக்கு திட்டங்களாகும். கச்சத்தீவுக்கு நேற்று அம்மா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பதிலை தந்திருக்கிறார்கள். கச்சத்தீவை மீட்போம் என்றார்கள். இலங்கைக்கு அதை தாரை வார்த்து தந்தது யார்?
இலங்கை தமிழர் பிரச்சினை குறித்தும் முள்ளிவாய்க்கால் சம்பவம் குறித்தும் வெற்றிவேல் பேசிய போது திமுக உறுப்பினர்கள் ரகளையில் ஈடுபட்டனர். அப்போது அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் உறுப்பினர் யாரையும் குறிப்பிட்டு பேசாத நிலையில் திமுக உறுப்பினர்கள் கூச்சலிட தேவையில்லை என தெரிவித்தார்.
இலங்கை தமிழர்கள் மீட்டெடுப்போம் என்றார்கள். முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தா ஈழத்தமிழர் கொல்லப்பட்ட போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யார்?
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் வெற்றிவேல் அவர்கள் பேசுகின்ற போது முள்ளிவாய்க்கால் கொத்து கொத்தாக இருந்ததுக்கு யார் காரணம் என்று சொல்லி அடுத்த பொருளுக்கு போயிட்டாரு. அடுத்த பொருளாக யார் அது? நீங்க தான் ஆட்சியில் இருந்தீங்க ரெண்டு பக்கம் மேலையும்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிமுகப்படுத்தி சிறப்பாக செயல்படுத்தி வருவதாகவும் இதன் மூலம் ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பது சிசுக்கள் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் அஇஅதிமுக உறுப்பினர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் எழுபத்து ஐந்தாயிரம் மெட்ரிக் டன்னாக இருந்த நெல் உற்பத்தியை ஒரு லட்சத்து முப்பதாயிரம் மெட்ரிக் டன்னாக உயர்த்தி சாதனை படைத்தவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என்று பெருமிதம் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஆட்சியை விட்டு இறங்கும் போது விவசாயத்துறையில் செய்த சாதனை எழுபதனாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை உற்பத்தி நெல்லை உற்பத்தி செய்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டே ஆண்டுல எழுபதாயிரம் மெட்ரிக் டன் நெல்லை ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல்லை உற்பத்தி செய்த ஒரே முதல்வர் புரட்சி தலைவி அம்மா. இது சாதனை.
இதனைத் தொடர்ந்து பேசிய அஇஅதிமுக உறுப்பினர் திரு இன்பதுரை, முள்காடாக இருந்த சட்டப்பேரவையை மலர் தோட்டமாக மாற்றியவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என்றும் இருளாட்சி நீங்கி அருளாட்சி நடைபெறுகிறது என்றும் தெரிவித்தார்.
இருளாட்சி நடத்திய இருளாட்சி நடத்திய கருணாநிதியுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு அருளாட்சி நடத்துகிற நம்ம அம்மா வந்த பின்பு தமிழகம் மின்மிகை மாநிலமாக மாறியிருக்கிறது. இன்றைக்கு நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக தருகிறார்கள். இதுதான் நிர்வாக திறமை. ஆக இருட்டு பள்ளத்தாக்கிலே விழுந்துகிற தமிழகம் எங்கே, இன்றைக்கு ஒளி வெள்ளமாக திகழ்கிற தமிழகம் எங்கே என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கல்விக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி கற்றவர்கள் அதிகமுள்ள மாநிலமாக தமிழகம் மாறியுள்ளதாக நியமன உறுப்பினர் டாக்டர் நான்சி ஆன் சிந்தியா பிரான்சிஸ் பெருமிதம் தெரிவித்தார்.
As per the two thousand eleven census, male literacy in the state is eighty-six point seven nine percent and female literacy seventy-three point four four percent. And it is encouraging that the rate of growth over the previous census shows an increase in the case of females. Amma has often pointed out that health and education are the most important social development indices, and Amma has managed to achieve this in Tamil Nadu.